வணக்கம் மக்களே, சாமியே சரணமையப்பா. இன்னைக்கு வீடியோவில் வந்து நம்ம சபரிமலைக்கு இருமுடி சுமந்த முதல் நபர் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். இது ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இந்த பதிவில் நான் வந்து அதை விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவில் நிறைய பெண்களுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான நிறைய விஷயங்கள் வந்து நான் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரேன். நீங்கள் அதை பிளேலிஸ்ட்டில் போயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஐயப்பனை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இருமுடி சுமந்த முதல் நபர் அப்படி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்மளோட ஐயப்பன் தான். பந்தள மன்னனுக்கு மகனாக மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் வளர்ந்த சுவாமி ஐயப்பன் சபரிமலையில் தவம் செய்ய புறப்படுறாரு. அப்படி புறப்படும்போது தந்தை கிட்ட விடைபெறும்போது தந்தை வந்து மகனுக்கு ரொம்ப பசிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருமுடியில் வந்து ரெண்டு பிரிவாக பிரித்து ஒரு சைடு வந்து சீக்கிரமாக சாப்பிடக்கூடிய உணவுகளையும் இன்னொரு பக்கத்தில் வந்து கொஞ்ச நாட்கள் வச்சு நல்ல பொறுமையாக சாப்பிடக்கூடிய, அதாவது சீக்கிரமாக கெட்டு போகாத நெய்யினால் செஞ்ச சாப்பாடுகளை வந்து இன்னொரு முடியிலையும் முடித்து நடுவில் வந்து கட்டி கொடுக்குறாரு. இதுதான் வந்து இருமுடி. அதை வந்து தலையில் வந்து ஐயப்பன் சுமந்து அவர் வந்து காட்டுக்குள்ளே போகிறாரு. இதனால தான் இருமுடி சுமந்த முதல் நபர் நம்ம ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இந்த யாத்திரையை துவங்கினவரும் நம்ம ஐயப்பன் தான். ஐயப்பனோட விருப்பப்படி அவங்க அப்பா வந்து வனத்துக்கு போய் தவம் செய்கிறதுக்கு அனுமதி தந்துடுறாரு. இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை நான் வந்து உன்னை பார்ப்பேன், நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்ப்பேன் அப்படின்ற வாக்கையும் அவர் வாங்கிக்கிட்டு தான் ஐயப்பனை வந்து அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி அனுப்பும்போது வழி எனக்கு தெரியாதேப்பா, இந்த காட்டுக்குள்ளே நீ எங்கே இருக்க எப்படி இருக்கன்றது தெரியாது, எப்படி நான் வர்றது அப்படின்னு சொல்லும்போது ஐயப்பன் அவர்களே வாய் திறந்து சொன்னதான், நீங்கள் ஒவ்வொரு வருடமும் என்னை பார்க்க வரும்போது கண்டிப்பாக கருடன் வந்து துணையாக உங்களுக்கு வருவார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வழிகாட்டுவார், கருடன் வந்து வழிகாட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால தான் ஒவ்வொரு வருடமும் ஐயப்பனோட ஆபரணங்களை எடுத்துகிட்டு போகும்போது எல்லாம் கருடன் வந்து அந்த குடும்பத்துக்கு வழிகாட்டி ஐயப்பன் கோயில் வரைக்குமே கருடன் வந்து போகிறத நம்ம வந்து லைவாக பார்க்க முடியும். இது வந்து உண்மையிலே ஒரு அதிசயந்தாங்க. அது அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் அவர் ஐயப்பனை போய் பார்க்க போகும்போது ராஜா வந்து ஐயப்பன் அவர்களோட நகைகளை கொண்டு போய் அவருக்கு போட்டு வ போட்டு விட்டு அதை அழகு பார்த்துட்டு திரும்பவும் அந்த நகைகளை பெட்டியில் வச்சு கொண்டு வந்துடுறாங்க. ஏன்னா ஐயப்பன் வந்து முற்றிலும் துறந்து தவ கோலத்துக்கு போனதுனால இந்த தந்தையானவர் அவர் விருப்பப்படி அந்த மாதிரி பண்ணிட்டு வராரு. இதுக்கு ஐயப்பன் வந்து எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அதனால தான் இப்போ வரைக்குமே அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து திருவாபரண பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பெட்டி இருக்குது. அதை வருடம் வருடம் வந்து மகர ஜோதிக்கு மூணு நாளைக்கு முன்னாடி கொண்டு போய் கோயிலில் வச்சு ஐயப்பனுக்கு அதை அணிவிச்சு அழகு பார்த்துட்டு திரும்பவும் அதே இதை பெட்டியை வந்து பத்திரமா திரும்ப வந்து அவங்களோட அரண்மனைக்கு கொண்டு வந்துடுறாங்க. இது வருஷா வருஷம் நடக்குது. அதே போல் மகனை பார்க்க போகும்போது எல்லாம் அவர் கொண்டு போன அரவண பாயாசம், உன்னி அப்பம் அப்படின்றது வந்து கொஞ்ச நாள் வச்சு கெட்டு போகாமல் சாப்பிட்ற மாதிரியான பலகாரங்களை தன்னோட மகனுக்காக வி ஆசைப்பட்டு அந்த மகாராஜா எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு. இப்படி ஐயப்பன் வந்து விரும்பி சாப்பிட்ட அந்த அரவண பாயாசம், உன்னி அப்பம் தான் இப்போ நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க வந்து பிரசாதமாக கொடுக்குறாங்க. அது கிடைக்கிறதே ஒரு பாக்கியம். நம்ம திருப்பதிக்கு லட்டு, முருகனோட பழனிக்கு பஞ்சாமிர்தம் மாதிரி நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரவங்க கண்டிப்பாக இந்த அரவண பாயாசம் இல்லாமல் வரமாட்டாங்க. ஐயப்பன் சுவாமியோட திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நெய் வந்து நறுமணம் மாறாமலும் கெட்டு போகாமலும் ஒரு வருடம் வரைக்கும் இருக்கிற மாதிரியான முறையில் தான் வந்து அதை தயாரித்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த நெய்க்கு இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கோ நமக்கோ முடியலை அப்படின்னா ஒரு மண்டல காலம் அந்த நெய்யை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பிணியும் வந்து நீங்கிரும் அப்படின்றது ஐதீகமாக இருக்குது. நானுமே என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது காய்ச்சல், தலைவலி எதுவும் முடியல அப்படின்னா அந்த அவர் கொண்டு வராரு இல்லையா நெய், அந்த நெய்யை வந்து எப்பயுமே நான் சாமி ரூமில் வச்சுருப்பேன். அதை வந்து லேசாக வந்து சாப்பாடுலேயோ அவங்களுக்கு நேரடியாகவோ அந்த மாதிரி சாமியை நினச்சிட்டு நம்ம கொடுத்தோன்னா நல்லா கேட்கும். ரொம்ப ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற லெவலுக்கெல்லாம் போகாமல் கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து தடுத்துக்கிற முடியும். இந்த மாதிரி நானும் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது அதிசயம் நடந்திருந்ததுன்னா எனக்கு வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த நெய்க்கு அவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்குது. முக்கியமாக அந்த நெய் அவங்க குடும்பத்தார்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க, மலைக்கு போயிட்டு வரவங்க. உங்களுக்கு அந்த மாதிரி கிடச்சதுனாலும் நீங்கள் அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை நல்லா நல்லபடியாக உடம்பு சரியாகிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஐம்பது வயசுக்கு உட்பட்ட பெண்களுமே வந்து ஐயப்பனை வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்கலாம். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விசேஷம் நடக்குது ஐயப்பன் கோயிலில். அப்போ சபரிமலையில இருந்து பம்பைக்கு ஐயப்பனை வந்து எடுத்துகிட்டு வந்து பம்பை நதியில் ஆராட்டிட்டு அங்கே இருக்கிற பம்பா விநாயகர் கோயில் முன்னாடி ஒரு மூணு மணி நேரம் அந்த உற்சவர் சிலையை வந்து வைக்கிறாங்க. அந்த உற்சவர் ஐயப்பனை வந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் வந்து பார்க்கலாம். பா மூணு மணி நேரம் தான் ஆனால் டைம். அந்த டைமில் பார்த்து நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். விபூதி, சந்தனம், பால், பன்னீர், நூற்றி எட்டு ஒரு ரூபா நாணயம், தேன், பஞ்சாமிர்தம், இள இளநீர், இந்த எட்டு பொருளையும் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க ஐயப்பனுக்கு. இது வந்து எப்பப்பெல்லாம் நட திறக்கிறாங்களோ அப்பெல்லாமே ஐயப்பனுக்கு வந்து இந்த அபிஷேகங்கள் வந்து நடக்குமா. இந்த அபிஷேகம் தான் ஸ்பெஷலாக சொல்கிறாங்க. இது வந்து அஷ்டாபிஷேகம் அப்படின்னு சொல்லப்படுது. எட் சபரிமலை யாத்திரை, ஐயப்பன் வழிபாடு ஒரு அறுபது நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கேரளா மாநிலத்தில் மட்டும்தான் இருந்துகிட்டு இருந்திருக்கு. இதுக்கு வந்து இருபது பேர் மட்டும்தான் மாதம் மாதம் நட திறக்கும் போது இருந்தே இருக்காங்க. அந்த மண்டல பூஜையின் போது மட்டும் ஒரு ஆயிரம் பேர் வந்து கலந்து கொண்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி தான் ஐயப்பன் கோயில் வந்து இருந்திருக்குது. அறுபது வருடங்களுக்கு முன்னாடி நிறைய நாடகங்களை வந்து நடத்தி அந்த கோயிலோட வரலாறை வந்து எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்த்தது வர யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜமாணிக்கம் பிள்ளை அப்படின்றவர். ஸ்ரீ ஐயப்பன் அப்படின்ற நாடகம் மூலமாக நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, இப்போ வந்து உலகம் முழுக்கவே ஐயப்பனோட சிறப்புகள் தெரிஞ்சு இப்போ எல்லா கூட்டம் பார்த்திங்கன்னா அங்கே டிக்கெட்டு வாங்கிட்டு போகிற அளவுக்கு போன வருஷம்லாம் ரொம்ப நெருக்கம், அந்த மாதிரியான கூட்டம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து புகழும் அவ்வளோ பேருக்கும் ஐயப்பன் வந்து நல்லது செய்கிறாரு. அதனால தான் வருடா வருடம் அவருக்கு வந்து கூட்டம் இன்னும் அதிகரிச்சுட்டே போய்கிட்டு இருக்கு. ஐயப்பன் கோயில் தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடல் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எங்கேருந்து எடுத்ததுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எல்லாருமே ஆச்சரியப்பட்டுருவீங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்லிடைக்குறிச்சி அப்படின்ற ஊரில் இருக்கிற கம்பங்குடி சுந்தர் குலத்து ஐயர் அவர் வந்து சாஸ்தா ஸ்ருதி கதம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு புக் எழுதியிருக்கிறாரு. அந்த புக்கில் இருந்த கீர்த்தனத்தை வந்து எடுத்து ஹரிவராசனமாக அங்கே இருக்கிற அச்சன் கோயில் மேல் சாந்தி ஈஸ்வரன் நம்பூதிரி அப்படின்றவர் அதை வந்து ஐயப்பனுக்கு தாலாட்டு பாடலாக பாடி நடையை வந்து சாத்துற வழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோ மூலமாக நீங்களும் அதை தெரிஞ்சுக்கிட்டு ஐயப்பனோட வழிபாட்டை சிறப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.